ஹலோ, இன்னைக்கு Mahalayapaksham tiffin வகைரால அடை பண்ணி காட்டலான்னு இருக்கேன். இது என்னோட ரொம்ப நாளைத்து கண்டுபிடிப்பு. ரொம்ப ரிசர்ச் பண்ண மாதிரி அப்படி இதை வந்து நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த அடை எப்படி அரைக்கணும், எந்த ரேஷியோ இருந்தால் கரெக்டாக இருக்குது. ஏன்னா நான் ஒரு ப்ளஸ் டூ முடிச்சப்போ ஒரு ராத்துல இந்த அடையை சாப்பிட்டேன். அந்த மாதிரி டேஸ்ட் அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டதே கிடையாது. அவளோட அட்ரஸ்லாம் எனக்கு தெரியல, அவள் எங்கேயோ ஷிஃப்ட் பண்ணிட்டு போயிட்டா. பட் நம்ம அதே மாதிரி பண்ணணும் பண்ணணும். யார் அடை டிஃபன் சொன்னாலும் அவளை கேட்பேன், எந்த மாதிரி ரேஷியோவில் போட்டு எப்படின்னு கேட்பேன். அதே மாதிரி நான் பண்ணி பார்ப்பேன். பட் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை. அதுக்கப்புறம் நானாக மாற்றி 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 போட்டு இப்போ ஒரு நல்ல ரேஷியோவோட ஃபஸ்ட் கிளாஸ் அடை கண்டுபிடிச்சிருக்கேன். இது எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க எனக்காக. என்ன என்னடா சொல்றேன்னு நினைக்காதீங்க, ரொம்ப நல்லா இருக்கு நிஜமாவே. அந்த அடையை வந்து இப்போ மாலையபட்சம்ன்றதால நான் வெறுமனை தான் பருப்பெல்லாம் போட்டு அரைக்க போறேன். மாலையபட்சம் இல்லாத அப்போது முருங்கைக்கீரை போட்டு வாத்துக்கலாம். அப்புறம் வந்து கோஸ் அந்த மாதிரி கேரட் அதெல்லாம் போட்டு வாத்துக்கோங்க. குழந்தைகளுக்கு நல்லா வெங்காயத்தை போட்டு வாத்துக்கணுங்கோ. வெங்காயத்தை போட்டு வாத்து கொடுக்கும்போது ஒரு டிப்பு, அது என்னன்னா, பச்சையா நீங்க வெங்காயத்தை போடுறதோட பொடியா நெருக்கிட்டு வானலியில சொட்டு எண்ணெயை விட்டு அதை வதக்கணுங்க. ரொம்ப வதக்க வேண்டாம், ஒரு வதங்கு வதங்கும் இல்லையா, அதனோட கலர் நெக்ஸ்ட் வரும் பாருங்க, அந்த இது பணிஞ்சு அப்படியே வரும் பாருங்க, பச்சை இது போய் வந்த உடனே அதை அணைச்சிருங்க. அணைச்சிட்டு கொஞ்ச நேரம் ஆறின உடனே அந்த மாவுல எடுத்து அதை கொட்டுங்க. இப் அதை அடை வாத்து பாருங்க, நல்லா இருக்கும். இப்போ நான் பொதுவாகவே வெங்காயம் போட்டால் கொஞ்சம் கிறிஸ்பினஸ் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வெறும் அடை நம்ம ஆக்கும்போது நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற அடை வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான சாமான்லாம் சொல்கிறேன் பாருங்க. இதுக்கு இட்லி புழுங்கல் அரிசி இருக்கு இல்லையா, நம்ம இட்லி தோசைக்கு போடுவோமே ஆற்றுல, அது ஒரு கப்பு. எல்லாமே நான் இந்த வந்து இப்போ நான் எடுத்துட்டு இருக்கிறது வந்து இந்த மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க அளவெல்லாம். பட் அளவு இந்த மாதிரி ரேஷியோவில் போடுங்க, நான் சொல்கிற ரேஷியோவில் போடுங்க. ஒரு கப்பு புழுங்கலரிசி, ஒரு கப்பு நம்ம சாப்பாட்டு பச்சரிசி, ஒன் அதே கப்பில் ஒன்னே கால் கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு துவரம் பருப்பு, முக்கா கப்பு உளுத்தம் பருப்பு, தேவையான அளவு உப்பு. நான் பெருங்காயத்தை இந்த ஜலம் விட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணியை விட்டு நான் அரைச்சிப்பேன். காரத்துக்கு சிவப்பு மிளகா எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து ஒரு ஏழு எட்டு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை வாக்கும்போது கொஞ்சம் போடணும், அரைக்கச்சே கொஞ்சம் போடணும் கருவேப்பிலைய, கொத்தமல்லி வாக்கும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் தேங்காய் இவ்வளோ நான் போட போடல, இதில் ஒரு பாதி தான் போடு, பாதி அமௌண்ட் போட்டு அதில் அரைக்கச்சை அதோடு சேர்த்து போடணும். இல்லாட்டா நீங்கள் துருவிட்டு அரைச்சிட்டு அதோட கலந்துக்கலாம், அவாவா சௌரியம். அப்புறம் வாக்கிறதுக்கு நெய் பிடிக்கிறவா நெய் விட்டுக்கோங்க, தேங்காய் எண்ணெய் பிடிக்கிறவா தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. இல்லை யூஸ்வலாக நம்ம ஆற்றுல கல்லெண்ணெய், ரிஃபைண்ட் ஆயில் ஏதோ யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதை விட்டு வாத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு பதினஞ்சு அடை திட்டத்துக்கு மீடியம் சைஸில், ரொம்ப தடி தடியாக இல்லை, மீடியம் சைஸில் வாக்க போகிறேன். இதை பாருங்க, இட்லி புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் இதை ஊற வச்சு வச்சுருக்கேன். இதோ அதுலேயே இந்த மிளகா வத்தலையும் போட்டோம்னா நல்லா ஊறிடும். நான் ஒரு ஏழு மிளகா வத்தல் போட்டிருக்கேன் இதில். இந்த பருப்பு வகையெல்லாம் மெஷர்மெண்ட் சொன்ன பாருங்க, கீழேயும் கொடுத்துருப்பாவா பார்த்துக்கோங்க. அந்த மெஷர்மெண்ட்ல இந்த பருப்பெல்லாம் ஊற வச்சு இதை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை அரைக்கிறதுல தான் இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் எப்படி அரைக்கணும்னா, இந்த மிளகா வத்தல், மிளகா, இஞ்சி, பச்சை மிளகா போட்டேன், இந்த நாலு கருவேப்பிலை, இந்த அரிசியோட போட்டு நைஸாக அரைச்சி, தேங்காயும் இதுலேயே போட்டலாம். இப்போ துருறான்னா அப்படி போட்டுக்கலாம். பட் இதுலேயே நம்ம கீத்தி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அரைஞ்சிடும் இந்த அரிசியோடயே போட்டாக்க. பொதுவாக அரிசியை அடைக்கு வந்து நம்ம குறகுறப்பாக தானே அரைப்போம். இப்போ அரைக்கிறதுல கூட இருக்குது இதில். எப்படின்னா, இதை பாருங்க, கொஞ்சம் நான் அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்க. ரொம்ப வழுமோன்னு அரைக்க வேணாம். அதுக்கு அது முன்ன சின்ன நம்ம பம்பாய் ரவை இருக்கு இல்லையா, யூஸ்வலாக ரவை உப்புமா பண்ணுவோம் இல்லையா, அந்த ரவை பதத்துக்கு தான் அரைக்கணும். நைஸாகவும் அரைக்கக்கூடாது. நம்ம குறை குறைப்பா அரைப்போம் எப்பயுமே. அடைக்கு குறை குறைப்பா அரைக்கணும், குறை குறைப்பா அரைக்கணும். பட் அந்த மாதிரி அரைக்கக்கூடாது. அது என்னன்னா, பருப்பை மட்டும்தான் அரை அரை பருப்பா கால் பருப்பா அரைக்கணும். அரிசியை வந்து நல்லா இந்த மாதிரி ரவை, பம்பாய் ரவை, அதுவும் அரிசி ரவை கூட கிடையாது, பம்பாய் ரவை பதத்துல தான் அரைக்கணும். இப்போ இதை நான் அரைச்சு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இப்போ பாருங்க, மிக்சி ஜாரில் பெரிய ஜார் எடுத்துட்டு இருக்கேன். இதில் ஃபர்ஸ்ட் இந்த தேங்காய், சிவப்பு மிளகா, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு ஃபர்ஸ்ட்டு உப்பு, கல் உப்பு போட்டுக்கிறா போட்டுக்கோங்க, இல்லை டேபிள் சால்ட் போடுறோம் அப்புறம் போட்டுக்கோங்க. இதை ஒரு முறை நான் அரைச்சுன்றேன், அப்புறம் அரிசியை போட்டுக்கிறேன். இப்போ இது ஓரளவு மசிஞ்சாச்சு. இப்போ இந்த அரிசி இதில் போடுறேன். இது ரெண்டு ஈடாக போட போகிறேன். இதை ஒரு ட்ரிப்பு அரைச்சிட்டு இதில் சொட்டு ஜலம் விட்டு, இல்லை இந்த பெருங்காய ஜலம் இருக்கு இல்லையா, அதை விட்டு நான் அரைக்க போகிறேன். இந்த பம்பாய் ரவை பதத்தில் தான் அரைக்கணும். இதை அரைச்சிட்டோம், இதை எடுத்துடுறேன். இப்போ அடுத்த ஈடு அரிசியை போட்டு அரைச்சுன்னு வந்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்த ஈடு அரிசியும் இதை அரைச்சுட்டேன். இதே மாதிரியே நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்க, பம்பாய் ரவை பதம். இப்போ இந்த பருப்பெல்லாம் போட்டு ரெண்டு மூணு இடம் அரைக்க போகிறேன். இதை வந்து கிட்டத்தட்ட நான் டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். இதை ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஊற வைங்கோ. அப்புறம் அரைச்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கட்டும். அப்போ தான் கொஞ்சமாவது அந்த புளிப்பு துளி வந்ததுன்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும் வடைனாலே. இந்த பருப்பை நான் ஜலமே உள்ள நம்ம வடைக்கு எப்படி அரைப்போம் பருப்பு வடைக்கு, அந்த மாதிரி தான் அரைக்கணும். அதுதான் இதில் இருக்கிற சீக்ரெட். அதை நைஸாக அரைக்கணும். பருப்பை இந்த மாதிரி இது பாருங்க, பருப்பு தெரியறதா? கடல பருப்பெல்லாம் மூச்சுட்டு இருக்கு பாருங்க, ஒன்று ரெண்டு இதெல்லாம் பாருங்க, பாதி பாதியாக இருக்காடி. இந்த மாதிரி தான். ஜலம் விடாதீங்க, ஜலம் விட்டா தெரியல. ஜலம் விட அப்புறம் விட்டு கலந்துக்கலாம் நல்லா. இது மிக்சியில் ஈஸியாக அரைப்படுவேன், நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி தான். நான் எல்லாத்தையும் இப்போ அரை, இது ஒரு மூணு ஈடு அரைக்கிற மாதிரி இருக்குது, அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்க, நான் வந்து இதை அரைச்சுன்னு வந்துட்டேன். பருப்பை பற்றில கொஞ்சம் குருணை குருணையாக தான் இருக்கணும் அந்த பருப்பு, அப்போ தான் நல்லா இருக்கும். அடையோட அந்த சீக்ரெட்டு அரிசியை நைஸாக பம்பாய் ரவை மாதிரி அரைக்கிறதும், பருப்பை குருணை குருணையாக விப்பர் மோடில் அரைக்கணும், அவ்வளோதான். இப்போ பாருங்க, இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, நான் ஆல்ரெடி பெருங்காயம் போட்டாச்சு, உப்பெல்லாம் போட்டேன்.
இதெல்லாம் நல்லா இப்போ ஜலம் எவ்வளோ ஜலம் வேணுமோ அவ்வளோ விட்டுக்கோங்க பார்த்து. நான் இதில் தேங்காவும் போட்டு அரைச்சுட்டேன். அதை துருவி போடுறவா துருவி போட்டுக்கோங்க. மாவை நான் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே மூடி வச்சுட போகிறேன் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகட்டும்னு. ஏன்னா இப்போ தான் மணி பன்னெண்டு, நாங்கள் மூணு மணிக்கு தான் வாக்க போகிறோம். மூணு மணிக்கு மேலே தான் வாக்க போகிறோம். அதுக்குள்ளேயே கொஞ்சம் புளிப்பு ஆகும் இல்லையோ அடமாவு, அப்போ கொஞ்சம் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ அடை வாக்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இந்த அடையை வாக்கலான் இருக்கேன். இல்லை கலருக்காக கொஞ்சம் மஞ்சப்பொடி போடலாம். இப்போ பாருங்க, ரொம்ப தடியாக இப்பெல்லாம் வாக்குறது இல்லை யாரும். ஏன்னா டைஜஷன் ஆக மாட்டேங்கிறது முது முதாக இருந்தால். இதெல்லாம் கொஞ்சம் கரகரப்பாக இருக்கும் மெலிசாக பார்த்தாலும். பண்ணிட்டு இல்லை பாருங்க, அந்த ஸ்பூனோ இல்லை அந்த கரண்டி காம்பாலேயே பண்ணுவா முன்னெல்லாம். ஒரு அஞ்சு நல்லா எது வேணுமோ நெய்யோ தேங்காய் எண்ணெயோ ரிஃபைண்ட் ஆயிலோ ஏதோ சன்ஃப்ளவர். அடைக்கு கொஞ்சம் எண்ணெய் விடத்தான் விடணும். இது பாருங்க, தானாக எப்படி எடுக்க வருது பாருங்க. திருப்பி போட்டுப்பேன். ரெண்டு முறை அப்படியே திருப்பி திருப்பி போட்டு எடுத்தோம்னா நல்லா வந்துடும். பார்த்தீங்களா, நல்லா கரகரன்னு வந்திருக்கு. ஆனால் சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும் தொண்டைக்கு. பருப்பெல்லாம் தெரியறது பாருங்க, அதெல்லாம் நல்லா வெந்திருக்கும். அந்த அரை பருப்பு கால் பருப்பெல்லாம். அவ்வளோதான், நான் அதை எடுத்துட்டு போகிறேன். இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு அடை வார்த்துருக்கேன். ஏதோ எப்படி கிறிஸ்பியாக கிடச்சிருக்கு பாருங்க. அப்படியே மனமான மனம். அதாவது பருப்பு ஜாஸ்தியாக போட்டு அரிசி கம்மியாக இருக்குதுல, அதனால ரொம்ப ஃப்ளேவர் ஜாஸ்தியாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. நாங்கள் இன்னைக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து ஆவின் வெண்ணெய், அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சூட்டபிளாக இருக்கும். அப்புறம் வெல்லம், மிளகாப்பொடி எண்ணெய், இதுதான் இன்னைக்கு நாங்கள் வச்சு தொட்டுண்டு சாப்பிட போகிறது. நீங்கள் உங்கள் ஆத்துல அன்னைக்கு சாம்பாரோ, ஆக்சுவலாக இது அவியல் சாப்பிட முடியாது கொஞ்சம் ஏஜ்னா, சின்ன பசங்கள்லாம் சாப்பிடலாம், கொஞ்சம் வயசானவெல்லாம் டைஜஷன் ஆகாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இல்லை பிடிக்கிறப்ப அவியல் பண்ணிக்கோங்க. காலம்பரை அவியல் பண்ண அதை சாயந்தரமா அந்த ராத்திரி பலகாரத்துக்கு தொட்டுக்கலாம். அப்புறம் மோர் குழம்பு கூட நீங்கள் வந்து தொட்டுக்கலாம், நல்லா இருக்கும். காலம்பரை மோர் குழம்பு, சாம்பார் இதெல்லாம் தொட்டுண்டு சாப்பிடுங்க. நாங்கள் இதுக்கான லிங்க் எல்லாம் தரோம். நாங்கள் ஆல்ரெடி ரெண்டு வகையான அவியல் பண்ணியிருக்கேன். புளி விட்ட அவியல், மோர் போட்ட அவியல் ரெண்டும் பண்ணி காமிச்சிருக்கேன். அப்புறம் மோர் குழம்புல நிறைய தினுசு நாலு வகை போட்டிருக்கேன். தேவைப்படுறா கீழே லிங்க் கொடுப்பா, அதை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக எல்லாரும் இந்த அடையை ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.